Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 16ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம்.
இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 2ஆம் நாள். இன்று சுப முகூர்த்த நாள். இன்று மதியம் 2:04 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி ஆரம்பமாகின்றது. இன்று இரவு 11:53 வரை அவிட்ட நட்சத்திரமும் அதன் பின்னர் சதய நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 5:53 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது.
இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மை கிடைக்கும் நாள். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். அவங்களால உங்களுக்கு சில ஆதாயம் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. Gym, beauty parlour, salon, sports சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் சேல் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தந்தை வழியிலே உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. ரிஷபராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்களில் உங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். சில காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சின்னு போக வேண்டிய நாள். அதே மாதிரி சீக்ரெட்ஸ், எல்லா சீக்ரெட்டையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. பிஸ்னஸாக இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம். வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காதீங்க.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கோல்டு, சில்வர் ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் அட்வைஸ் பண்ணுறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். நண்பர்களால் சில தேவையில்லாத விரய செலவு வந்து சேரும். அதே மாதிரி பைக் ஓட்டுற போதோ கார் ஓட்டுற போதோ ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள் பொதுவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். சிலருக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கடகராசி அன்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக மனசில் ஒரு ஓடிட்டு இருக்கும், இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அலைபாயும். இது இப்போ கூட மாறக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள். ஒரு அமைதி உங்களுக்கு வந்து சேரும். மனசில் மனசாந்தி வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுறதுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் வந்து சேரும். சமூகத்திலே நல்ல பேரர்களுடைய நட்பால் நல்ல செய்திகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. அரசு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சிம்மராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. அதே மாதிரி கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறது, கொடுக்கறது, கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ண வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. பெரியவர்கள், முதியவர்கள் வெளியில் போயிட்டு வர்றபோது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. ரோடு கிராஸ் பண்ணுற போது எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை.
அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்கள், நீதிபதியாக, ஜட்ஜாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி அன்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். மனசில் ஒரு கவலை வந்திருக்கும், இந்த விஷயத்தை நான் எப்படி பண்ண போகிறேன், இதுக்கு எங்கே நமக்கு ஃபண்டு வரப்போகுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஆண்டவன் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவார். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ப்ரொஃபைல், வரன்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆராக வேலை செய்பவர்கள், அட்மினாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில பேருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்தபடி சக்ஸஸாக நடக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். சக்ஸஸாக இருக்கும். உங்களுக்கு கோச்சாரமாக கிரகங்கள் எல்லாம் அனுகூலமாக தான் இப்போ இருக்குது. தசாதசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக சக்ஸஸாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. Oil food, junk food, fast food தவிர்க்க வேண்டிய ஃபுட். பெண்களுக்கு உயர்வான நாள். ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சொந்தமாக நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு சில பெண்கள் நினைப்பீங்க. ஒரு பியூட்டி பார்லர் வைக்கலாம், இல்லை ஒரு ஜிம் வைக்கலாம், இல்லை ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம் அப்படிங்கிற திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்திலாம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் களத்தில் இறங்கலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
தனுசு ராசி அன்பர்களே, மனசில் இருந்த சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நாள். பர்சனல் விஷயமா இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் காதலர்கள் கூட இல்லாமல் தம்பதிகளாக கூட இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கூட இருக்கலாம். அவர்களுக்கிடையே ஒரு மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்துக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள், அதற்கு முன்னேற்றம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகரம் ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தகவல் செய்தி வந்து சேரும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே சில மருத்துவ செலவு காத்திருக்கு. ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வண்டி வாகனங்களால் திடீர் செலவு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருங்க. நான் உண்டு, என் வேலை உண்டு, அமைதியாக இருங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, யாருக்கும் போய் ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு என் வேலையை பார்க்க வேண்டிய நாள். என் வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும். பெண்களுக்கு ஆண்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்கள், கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மீனராசி அன்பர்களே, திடீர் பயணங்கள், பிரயாணங்கள் வரக்கூடிய நாள். திடீர்னு ஒரு ரீசன் வந்துடும், கிளம்பி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
பெண்களுக்கு மனசில் சில சங்கடங்கள் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன், உயர்கல்வி வாய்ப்பு நல்லபடியாக அமையும். ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணணும், ஒரு பிஹெச்டி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கடுத்த முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.